இருக்கிறது. என்ன மாதிரி எதிர்ப்பு? போகிற இடங்கள்ல எல்லாம் கூட்டம் நடத்த போனோமையானால், எப்ப தடைன்னா சாதாரண தடை இல்ல, ஒரு ஊருக்குள்ள நுழைந்தோமையானால் வீட்டுல போய் புரோகிராம் நடத்துவோம். ஒரு வீட்டுல கூடி ரகசியமா ஒரு 10 பேரை வச்சு நடத்தினால் மோப்பம் பிடித்து கொண்டு திரண்டு வருவாங்க. வந்து ஊரை பூரா அடிச்சு வீட்டை அடிச்சு தோசமாக்கி நாங்க வந்த வண்டியெல்லாம் உடைச்சி நாங்களும் போக முடியாம வெளியே வர முடியாம உள்ள கிடந்து ஒரு முற்றுகையிடப்பட்ட நிலையில எல்லாம் பல கொடுமைகளை செய்தார்கள். இப்ப வளத்தூர்ல மாநாடு நடந்துச்சு பாருங்க, நேற்றாக இன்னைக்காங்க, நேற்று நடந்துச்சுல, அங்க இந்த கூத்தை நாங்க அனுபவிச்சிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி மாநாடு நடத்தின இடங்கள்ல எல்லாம் வீட்டில் போய் 10 பேர் பேச விடாம தூண்டி விட்டுருவாங்க, வந்துட்டாங்கன்னு சொல்லி. அப்ப அவ்வளவு பெரிய தடைகள். நீங்கள் ஏகத்துவ கொள்கை சொன்னீர்களே ஆனால் உடனே என்ன செய்வான்னு கேட்டா ஊர் நீக்கம். எது தௌஹீதுன்னு சொல்லிவிட்டீர்களே ஆனால், ஏகத்துவ கொள்கைன்னு சொல்லிவிட்டீர்களே ஆனால் ஊரை விட்டு நீக்கி வச்சிருவோம். எதுக்கு ஊரை விட்டு நீக்கிற? யாரை நீக்கினது இல்ல, வட்டி வாங்குறவன ஊரை விட்டு நிக்க மாட்டாங்க. முத்தவள்ளியா இருப்பார் அவர், நிக்கிறது கிடக்கட்டும், வட்டி வாங்குறவர் முத்தவள்ளியாவெல்லாம் இருப்பாரு, அது பிரச்சனை இல்ல. பள்ளிவாசல்ல 10,000 ரூபாய் வாடகைக்கு வர வேண்டிய இடத்துல 100 ரூபாய் கொடுத்து என்ன செய்வாரு அவர்? பள்ளிவாசல்ல சுரண்டிட்டு இருப்பாரு, அவரை நீக்க மாட்டாங்க. வக்ஃபு சொத்தை சொந்தமாக்குவாரு, அவரை நீக்க மாட்டாங்க. வரதட்சணை வாங்குவாரு, நீக்க மாட்டாங்க. ரஜினி மன்றம், எம்ஜிஆர் மன்றம், சிவாஜி மன்றம் தலைவரான இருப்பாங்க, அவனையும் நீக்க மாட்டாங்க. முஸ்லீமா இருந்துகிட்டு, முஸ்லீமா இருந்து கொண்டு ரஜினி பேர்ல என்ன செய்வான், ரஜினி இப்ராஹிம், ரஜினி மூசான்லாம் போடுவான். இவனை நீக்குங்கன்னு சொல்ல மாட்டார் ஹஜரத். எதை சொன்னே, இவன் முஸ்லீமாக இருந்து கொண்டு ரஜினி இப்ராஹிம் என்கிறான், ரஜினி மூசா என்கிறான் அப்படின்னு என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டாரு. பேர்ல எம்ஜிஆர் சேர்த்துக்கிறாங்க, எம்ஜிஆர் அப்துல் ரஹ்மான் அந்த காலத்துல, எம்ஜிஆர் இஸ்மாயில், இப்படி எல்லாம் ஒரு கூத்தாடிகளுக்கு பின்னாடி போகிறார்களே, அது எதிர்க்க மாட்டார்கள். அதே மாதிரி வந்து இஸ்லாத்தின் பேரால் இருந்து கொண்டு தேர்தல் நேரத்தில் சாமி கும்பிடுவார்கள். யாரு? முஸ்லீம்கள். அவனை உருட்டு நிக்க மாட்டாங்க. ஓட்டு பொறுக்குவதற்காக வேண்டி நெத்தியில திலகம் போடுவாங்க, கோயில்ல போய் பரிவட்டம் கட்டுவாங்க, இஸ்லாத்தை விட்டு போய்விட்டான். இதெல்லாம் செஞ்சீங்களா அஜித்மார்கள்லாம்? தௌஹீது ஜமாத்துக்காரனை மட்டும் நீக்குன்னு சொல்லி அன்னைக்கு சொன்னீங்களே, அப்படி சொன்ன நீங்கள் மார்க்கத்துக்கு சொல்லி இருந்திருப்பீர்களே ஆனால் வரதட்சணை வாங்குறோம் நீக்கு, வட்டி வாங்கினா நீக்கு சொன்னீர்களா? ஊருக்கு மத்தியில பகிரங்கமா சின்ன வீடு வைத்திருப்பான், அவனை நிற்க மாட்டார்கள். அவர் ஜமாத்துல முக்கிய மெம்பரா இருப்பார், இல்லாட்டி தலைவரா கூட இருப்பார். அப்ப இந்த மாதிரியான கெட்ட செயல்கள் செய்பவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து ஜமாத்தை விட்டு நீக்கினதில்லை, ஊரை விட்டு நீக்கினதில்லை, அவனுடைய ஜனாசாவை அடக்க மாட்டோம் என்று சொன்னது கிடையாது. அப்ப யாரை மட்டும் எதிர்த்தார்கள்? ஏன் அவனை எதிர்க்காம நம்மளை எதிர்த்தார்கள்? அவனால பஞ்சாயத்து இல்ல, நீ வட்டி வாங்குற நான் கண்டுக்கிற மாட்டேன், நான் வந்து வரதட்சணை வாங்குற நீ கண்டுக்கிறாரு, அதை மேட்ரு அக்ரிமெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். நீங்க நான் கண்டுக்கிறல, நான் சரி நீ கண்டுக்கிறல, நம்ம ரெண்டு பேரும் இவன் கண்டுக்கிறான்.
யாரு? தௌஹீத் ஜமாத்துக்காரன் நம்ம ரெண்டு பேரையும் கண்டுக்கிறான் என்ற காரணத்தினால்தான் எல்லா விதமான தீமைகளுக்கு எதிராக அவர்கள் வாய் திறந்தது கிடையாது. பட்டும் படாம புரிந்தும் புரியாம மேம்போக்காக சில பயான்களை செய்வார்கள், அவ்வளவுதான். எதிர்த்து கொந்தளித்து நம்ம செய்யறோம்ல ஒழிச்சு கட்டுவதற்காக வேண்டி, அப்படி செய்தார்களா என்றால் செஞ்சது கிடையாது. தர்கா வழிபாடு கூடாது என்று சொல்லக்கூட இவர்களுக்கு திராணியற்று இருந்தார்கள். இந்த தடைகளை முன்னாடி அந்த வரலாறு உங்களுக்கு சொன்னால் புரியும். நாங்கள் மதரசாக்கள்ல ஓதி கொண்டிருந்த காலங்கள்ல, ஓதி முடிச்ச காலங்கள்ல எல்லாம் மனசுல வெந்து போயிரும். என்னது மௌலுதுன்னு ஓதுவாங்க, அந்த அர்த்தத்தை பார்ப்போம். இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லையே, பயங்கர சிற்கா இருக்கு, இது எப்படி நம்ம ஓதுறது என்று சொல்லி நான் ஒரு புஸ்தகத்துல 40 பக்கத்துக்கு மௌலுது சம்பந்தமான வரிகள்லாம் எழுதி, இது இன்னென்ன ஆயத்துக்கு மாற்றமா இருக்கு, இன்னென்ன ஹதீஸுக்கு மாற்றமா இருக்குது, அதனால ஜமாத்துல் உலமா தலையிட்டு இதுக்கு ஒரு தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஜமாத்துல் உலமாவுக்கு நான் கடிதம் போடுறேன். நான் இதுல இருக்கும்போது வெளியே வந்து இல்ல, தௌஹீத் ஜமாத்தெல்லாம் இல்லாத காலத்துல அவர்களில் ஒருவனாக இருக்கும் பொழுது எனக்கு வெறுப்பா மௌலுது என்று ஒரு சிர்க்கு, இது ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாதது, நிறைய தப்பு பிழை இருக்கிறது, பயங்கரமான பாவத்தில் கொண்டு சேர்த்துரும் என்று சொல்லி ஜமாத்துல் உலமா தலைவருக்கு நான் கடிதம் போடுகிறேன். கடிதம் போட்டால் கான் பார்க்க வேண்டிய என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார், இப்ப இருக்கார். அவர் எனக்கு ஒரு வருஷம் ஜூனியர், நாங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருந்தோம். இந்த கடிதத்தை நான் எழுதி அவர்கிட்ட காட்டி, இது மாதிரி நான் உலமா சபைக்கு போட போறேன். அப்ப அவர் சொன்னாரு, ஜெயலலிதா ஒரு விஷயம் தெரியல, இவங்க எல்லாம் எதிர்த்து நிக்க இயலாது. அவர் சொல்றாரு, இவங்களை எதிர்த்து நிக்க இயலாது, என்ன வேணாலும் செய்வாங்க, உன்னைய தனியா ஓரம் கட்டிடுவாங்க. கடந்த காலத்துல 1-2 பேர் பேசுனாங்க, அவங்க எல்லாம் இருந்த இடம் தெரியல, இந்த நோட்டை மடிச்சு பேசாம வச்சுக்க, யாருக்கு அனுப்பிடாதுன்னு செஞ்சாரு. நண்பர்கிற முறையில அட்வைஸ் பண்ணாரு. நான் சொன்னேன், இல்ல நான் அனுப்பத்தான் போறேன். அனுப்புன உடனே தான் என்ன செய்யறாங்க, கூடி நான் கேள்வியில கேட்டிருக்கிறேன் தவறு செய்து, உடனே ஜமாத்துல் உலமா கூடி இந்த வலிமார்கள் மௌலுக்கெல்லாம் எதிராக ஒரு கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறது, நாம வந்து வலிமார்கள் மாநாடு போடுவோம்னு சொல்லி தஞ்சாவூர்ல வலிமார் மாநாடு போட்டாங்க. இதெல்லாம் தவறு என்று சுட்டி காட்டினால் திருந்துவதற்கு பதிலாக அதை நியாயப்படுத்தக்கூடிய வகையில தஞ்சையில வலிமார்கள் மாநாடு என்கிற பெயரில் இருந்து கொண்டு அந்த கூட்டத்தை கேட்க சபையின் சார்பாக பள்ளிவாசல் வேலூர் தாய் கல்லூரிங்கிறாங்க முக்கிய பேச்சாளர். அதற்காக என்ன செய்தார்கள்னா 4 பேர்ல பெரிய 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 உலமாக்கள் ஒரு மீட்டிங் போறா இருந்தா கூட 1000 ரூபாய் கொடுக்காம வெளியே ஏற மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் சும்மா வர்றாங்க வேணும் எடுத்துக்கிட்டு, காசு வாங்காம. எதுக்காக வேண்டி? ஜெயிலாபதினு ஒருத்தர் இருக்கிறான், அவன் இந்த மாதிரி நோட்டீஸ் போட்டு எங்களை கேவலப்படுத்தி விட்டான், எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் அவரை நீக்க வேண்டும்ங்கிறாங்க.
அந்த முத்தவள்ளி நல்ல மனுஷன். அவர் நினைச்சிட்டாரு, எங்கள்கிட்ட அவர் மதரசாவில வேலை செய்யறாரு, டயத்துக்கு பாடம் நடத்துவாரு, லீவ்லாம் எடுக்க மாட்டாரு, டியூட்டில எந்த குறையும் இல்ல, எங்கள்கிட்ட எந்த குறையும் இல்லாதனால் இதுக்கெல்லாம் நீக்க முடியாது போங்கன்ட்டாரு. அவர்கிட்ட இவங்க சொல்லி நம்ம நிக்கிறது அந்த மாதிரி டைப்ல உள்ளாரு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா, திருத்துறைப்பூண்டிங்கிற ஊர்ல ஜமாத் உலமா கூட்டம்னு போடுறாங்க. உலமாக்கல் சபையுடைய கூட்டம். எதுக்காக வேண்டி? நமக்காக வேண்டி, எனக்காக வேண்டி, என் ஒருவனுக்காக வேண்டிய ஜமாத் உலமாவை கூடி திருத்துறைப்பூண்டிங்கிற ஊர்ல கூட்டம் போட்டார்கள். எப்படி தடை கொண்டு வராங்கன்னு பாருங்க. சும்மா இயக்க ஆரம்பிக்கல இவர்கள். கடைசி வரைக்கும் உள்ளுக்கு இருந்து நாங்க செஞ்சிருப்போம், அவர்கள் திருந்தி உண்மை ஒத்துக்கொள்பவர்களாக இருந்தால் இதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு காலத்தில் இவர்கள் தௌஹீதுக்கு வரவே மாட்டார்கள். ஷிர்க்கை நிலைநாட்டுவது மாத்திரம்தான் இவருடைய கொள்கை என்று உறுதிப்படுத்தக்கூடிய வகையில திருத்துறைப்பூண்டியில திருப்பந்துருத்திங்கிற ஒரு ஊர்ல ஜமாத் உலமாவுடைய செயற்குழுன்னு கூட்டுறாங்க. எனக்கு அழைப்பு வருது, நீங்க வாங்கன்னு. போய் அந்த திருப்பந்துருத்தி செயற்குழுல கூடினா ஒரு 60-70 செயற்குழு உறுப்பினர் பெரிய பெரிய உலமாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் போய் உட்காந்துட்டேன். சம்சுல் ஹுதா அவர் தான் மாநில ஜமாத் உலமா தலைவர், அவர் மூத்தா போயிட்டாரு. அவர் என்ன செய்யறாரு, அவங்கள்ட்ட கேட்கிறாரு, நீங்க வந்து நல்ல புள்ள, திறமையான புள்ள, நீங்க எல்லாம் உள்ள நல்ல எதிர்காலம் இருக்கிறது, நீங்க இந்த உலமாக்களை எல்லாம் நீங்க வந்து இழிவுபடுத்துனதுக்கு மன்னிப்பு கேட்டுருங்க, பிரச்சனை முடிஞ்சிடும் ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன செஞ்ச எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் செஞ்ச தவறு என்றால் நிரூபிங்க, ஆதாரத்தை காட்டுங்க, நீங்க சொன்ன பேச்சுக்கள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸில் உள்ளதுன்னு சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க சொல்வதற்கெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு. மறுபடி நீங்க எல்லாம் இந்த ஜமாத் உலமாவுக்கு முக்கியமான பொறுப்புல நாங்கள் போட இருக்கிறோம். எப்படி என்னை ஜமாத்துல பொறுப்புல போட போறாங்க, மன்னிப்பு கேட்கணுமா? நீங்க மன்னிப்பு கேட்டீர்களே ஆனால் ஜமாத் உலமாவுல உங்களை பொறுப்பாக்கி போடுகிறோம். இப்படி எல்லாம் என்ன செய்கிறார்கள், ஆசை வார்த்தை காட்டுறார்கள். இதுக்கெல்லாம் நம்ம ஆதாரத்தை சொல்லு, நான் போட்ட பிரசுரத்துல என்ன தப்பு, நீ பேசுனது எந்த வகையில் ரைட், நீ போட்ட மாநாட்டில் சொன்ன பேச்சு எந்த வகையில் சரி, நான் எதிர்த்து போட்ட பிரசுரம் எந்த வகையில் தவறு, அதை நிரூபிக்காத வரைக்கும் மன்னிப்பு கேட்கிற வேலையை நீ தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறான கொள்கையை மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்வதற்கு நீ மன்னிப்பு கேட்கணும்னு உடனே உலமா நீங்க நினைக்கிறீங்க, பேர் தான் உலமாங்க, உருட்டுக்கட்டை வந்திருக்கிறாங்க. உருட்டுக்கட்டையோட உலமான்னு சொல்லிக்கொண்டு முதல்ல இப்படி ஆசை வார்த்தை காட்டணுமா, கேட்கலன்னா போட்டு தள்ளணும்னு சொல்லி உருட்டுக்கட்டையோட நிக்கிறாங்க. பின்னாடி டேய்ன்றாங்க. ஆசை வார்த்தை காட்டி மாட்டேன்ற உடனே டேங்கிறான், திரும்பி பார்த்து அப்படிங்கிறாங்க. யாரு அஜர்த்துங்க? வெளியில அது துப்பாலாம் சும்மா போலி, உள்ளுக்குள்ள பூரா ரவுடிசம். அந்த ரவுடிசத்தை காட்டுற விதமாக உருட்டுக்கட்டையத்துக்கு என்ன செஞ்சாங்க, அடிக்க வர்றாங்க.
அடிச்சு போட்டா போட்டுடலாம். நான் என்ன செஞ்சேன், இதெல்லாம் எனக்கு தெரியும்ப்பா நீ அடிப்பண்டு, போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி தான் வந்து சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். அப்படி போட்டானுல, நான் எழுதிதான் போகல, அந்த நேரத்தில் விட்டு அப்படி என்னது, நான் இங்க வரும்போது என்னை அடிப்பாங்க, இந்த நாள் தான் காரணம், இன்னும் தான் அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், எல்லாத்தையும் எவிடன்ஸோட ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்து தான் வந்திருக்கிறேன். அடிச்சு அடிச்சுக்கிட்டான், ஒரு போய் அடிக்கல, தப்பிச்சு. அதனால வணக்குதா அந்த நேரத்தில் அப்படி சொன்ன பிறகு வெளியே வந்துட்டோம். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, மார்க்க அறிஞர்கள் என்கிற பெயர்ல என் ஒரு மனிதனுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன், நீங்க தவறான கருத்தை சொன்னேன், நோட்டீஸ் போட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் செய்யவில்லை. அப்ப இந்த ஒரு காரணத்திற்காக இவ்வளவு பெரிய முஸ்லீம் எடுத்து என்னை நீக்குவதற்கு முஸ்லீம் எடுத்து, அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, என்னை அடிப்பதற்கு முஸ்லீம் எடுத்து, ஆசை வார்த்தை காட்டுவதற்கு முஸ்லீம் எடுத்தார்களே. அப்பதான் நம்ம கவனிச்சோம், இது வந்து ரொம்ப டேஞ்சரா போய் கொண்டிருக்கிறது. உலமாக்கள் என்று சொல்லிக் கொண்டு இவர்களை மார்க்க அறிஞர்கள் என்று அறவே ஏற்றுக்கொள்ள முடியாது. கண் கூடாக அதை நாங்க பார்த்து அது புரிந்து கொண்டோம். புரிந்து கொண்ட பிறகு அந்த ஊர்லயே இருந்து பிரச்சாரம் செய்து கொண்ட நேரத்தில் தான் அப்ப இது சொன்னு கேட்டா, மார்க்க அறிஞர்களை வந்து தடைகளை எதிர்த்து வந்தோம்ங்கிறோம்ல, இப்படி வெளியே நடமாட முடியாத நிலைமை ஏற்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியேறி இப்ப ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி, அதுக்கு பிறகு இந்த நம்ம ஒரு அமைப்பு கட்டியாக வேண்டும், இனிமேல் தனி நபர்களாக இருந்தால் சரியா வராது, அமைப்பு ரீதியாக செயல்படணும் வந்து இதை ஒரு முன்னெடுத்து இதை விடவே கூடாது, கடைசி வரைக்கும் உயிரே போனாலும் பின்வாங்க கூடாது என்கிற வகையில நாங்க இதுல களத்தில் இறங்கணும். இது புரிந்து கொள்ள வேண்டும்.